மாவட்டத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி செயலாளர் காளியாதேவி அவர்கள் சந்தேகத்திற்கிடமான முறையிலே உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது. விபத்து என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய பெற்றோர், உற்றார் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் இந்த சாவில் சந்தேகம் இருக்கிறது என்பதை காவல்துறையின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அவர் இந்த பகுதியில், குறிப்பாக இந்த கொங்குபாளையம் கிராமத்தில் முதல் பட்டதாரியாக கல்வி பெற்றவர். துணிச்சலாக மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவர், போராடியவர். இந்த கிராமத்தில் உள்ள மாரியம்மன் திருக்கோவிலில் அருந்ததியர் மக்கள் வழிபாடு செய்வதற்குரிய உரிமையை முன்னிட்டு முன்வைத்து அவர் போராடி இருக்கிறார். பஞ்சமி நிலங்கள் பிற சமூகத்தினரால் ஆதிக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவற்றையெல்லாம் மீட்டு உரியவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். இதனால் அவர் மீது சாதிய பகை மேலோங்கி இருக்கிறது. அவர் இரண்டு முறை விபத்து என்கிற பெயரால் குறிவைத்து கொல்லுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போதே காவல்துறையினரிடம் கொலை முயற்சி தான் இது, இது வெறும் சாதாரண விபத்து அல்ல என்ற புகாரை காவல்துறைக்கு அளித்தும் அதை அப்போது பொருட்படுத்தவில்லை. மூன்றாவதாக இந்த விபத்து நடந்திருக்கிறது, விபத்தாக நடந்திருக்கிறது. ஆகவே இதை புலனாய்வு விசாரணை செய்ய வேண்டும். இதன் பின்னணியில் சதி இருக்கிறது என்று காவல்துறைக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தும் கொடுத்தும் இதுவரையில் அது கொலை வழக்காக மாற்றப்படவில்லை என்பது கவலை அளிக்கிறது. உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு இதை மீண்டும் எடுத்துச் செல்வோம். அவருடைய சாவு விபத்தால் நிகழ்ந்ததல்ல, விபத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற இந்த ஐயத்தை உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று உரிய நீதி கிடைக்க வலியுறுத்துவோம்.
ஆனா அந்த ரெண்டு
சொல்லிட்டு இருக்கிறோம். அது இடையில வந்து தேர்தல் காலத்தில் நாங்கள் சொல்றதில்ல, இது எங்களுடைய நிலைப்பாடு. நான் வந்து அதிகாரத்தை வந்து ஜனநாயகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அதை நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பதுல அடியெடுத்து தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணி ஆட்சி என்கிற அடிப்படையில் ஒரு கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தி கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசியிருக்கிறோம். ஆகவே போதிய அளவுக்கு நான் இதற்குரிய விளக்கங்களை சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப இந்த கேள்வி அவசியமில்லாதது என்று கருதுகிறேன்.
நாம்
இருக்கிறோம் கூட்டணியில இருந்துக்கிட்டு தான் கூட்டணியில தான் இந்த கோரிக்கை வலியுறுத்துகிறோம். திமுகவுக்கு தான் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். எங்க கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மாநாட்டிலேயே பங்கேற்பதற்கு இசைவளித்திருக்கிறது. இதுல வேற என்ன சந்தேகம் இருக்கிறது? கூட்டணியில் தான் வலியுறுத்துகிறோம்.